உங்களை விட பத்து வயது சிறியவரிடமும் பத்து வயது பெரியவரிடமும் பார்த்து இருங்கள். பத்து வயது பெருசுங்கிட்ட நீங்கள் எப்படி சின்ன பசங்கிட்ட இருக்கிறீங்களோ, சின்ன பசங்க நம்மளை எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி பத்து வயசு பெரியவங்களும் அப்படி உங்களை நினைப்பாங்க. இவங்கிட்ட இவன் நம்மளை கேலி பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நீங்கள், சரி சின்ன பையன்தானா அப்படின்னு பழகக்கூடிய நீங்கள், அவர் இவர் தானா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பழகக்கூடியவங்க, அவங்க உங்களை தூக்கி தூக்கி அடிப்பாங்க கிண்டலுக்கு. சின்ன பையன் சாதாரணமாக இல்லை. உங்களது வயசு ஒரு வயசு சீனியர், ஒரு வயசு ஜூனியர், ரெண்டு வயசு சீனியர், ரெண்டு வயசு ஜூனியர், இவங்களுக்கு தான் உங்களோட கேரக்டரு, உங்களோட மதிப்பு, உங்களோட மரியாதை, உங்களோட திறமை, உங்களோட அனுபவம் தெரியும். அது ரெண்டு ரெண்டு வயசு ஜூனியராக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் விளையாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கலாம். நாலு வயசு ஜூனியருக்கும் கூட தெரியும். பத்து வயசு ஜூனியருக்கு இளையவங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது. பார்த்து பத்திரமா இருங்க. கிண்டல் ஈஸியாக பண்ணுவாங்க, கேலி ஈஸியாக பண்ணுவாங்க, ஏளனமாக ஈஸியாக பண்ணிடுவாங்க. நல்லா சொல்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா கெட்டதாக சொல்லுவாங்க, கெட்ட சொல்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா சொல்லுவாங்க. பார்த்து பத்திரமாக அவங்கள கையாளுங்க. இவங்ககிட்ட கையாள மாற உங்களோட சீனியர் கிட்ட அதே மாதிரி கையாளுங்க. தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க.